Hi friends, welcome to VTS Village Family. நான் உங்கள் ஷோப்னா. எல்லோருக்கும் காலை வணக்கம். Happy Sunday. இன்றைக்கி காலையில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆவி பிடிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ ஆவி பிடிக்கிறதுக்கு நான் என்னென்ன மூலிகை செடி யூஸ் பண்ணுறேங்கிறத வீடியோஸில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் துளசியை பற்றி. மூலிகைகளின் ராணி, சளி இருமல் எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ துளசி கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். ஆவி பிடிக்க இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். சுவாச பாதைகளில் உள்ள பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். சளி இருமல், சளி கரைய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆவி பிடிச்சோம்னா. இது இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். இன்டேக்காக எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆவி பிடிக்க போகிறேன். தலைவலியாகவும் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நான் எடுத்துக்க போகிறது கற்பூரவள்ளி, அதாவது ஓமவல்லி. இது வந்து கற்பூரவள்ளி ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இதையும் வந்து நம்ம ஆவி பிடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இதோட கஸ்தூரி மஞ்சள், கடலப்பருப்புலாம் போட்டு குளித்தா முகத்துக்கு, உடம்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. தோல் பிரச்சனையும் சரி பண்ணும். சளி இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ரொம்ப ரொம்ப இது பெனிஃபிட்டு. இதை கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் வளங்க. குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வளங்க. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சளி தொல்லை எல்லாத்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையும் நம்ம ஆவி பிடிக்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து வேப்பிலை. வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி. கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லை, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா, வேப்பிலை, நொச்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா நீரில் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு குளிக்க வச்சுருவோம். அது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு வலி இதெல்லாம் போகும். உடம்புல இருக்க கிருமி, மஞ்சள் தூள், வேப்பிலை, மஞ்சள் தூள், நொச்சி இலை மூணையும் நல்லா கொதிக்க வச்சு யாருக்காவது காய்ச்சல் இருந்ததுன்னா ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சரியாகும். இப்போ வந்து ஆவி பிடிக்க இதை யூஸ் பண்ணிப்போம். கிருமி நாசினி, சிறந்த கிருமி நாசினி. இது வந்து நம்ம ஆவி பிடிக்கும்போது கிருமி, அதாவது நம்ம உடலில் உள்ள கிருமி எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதையும் ஆவி பிடிக்க யூஸ் பண்ணிக்கோங்க வேப்பிலை. காலையிலே இந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதிலே நாங்கள் நொச்சியில் போட்டிருக்கோம் எங்கள் தோட்டத்துலேயே. தேவைப்படும் போது பறிச்சுக்கலான்னு. இதான் நொச்சி இலை. கண்டிப்பாக கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால ஸோ இங்கேயே வச்சாச்சு. தேவைப்படும், பசங்க வேறு இருக்காங்களா, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பசங்க வீட்டில் இருக்காங்க, உடம்பும் சரியில்லை, பையனுக்கு ஃபீவரு. ஸோ இதை கொதிக்க வச்சு உடம்புலையும் ஊற்றணும், ஆவி பிடிச்சி விடணும். கண்டிப்பாக இதெல்லாம் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து ஹாஸ்பிட்டல் போனதே கிடையாது. இந்த மாதிரி கஷாயம் வச்சு எவ்வளோ இதாக இருந்தாங்க. நம்ம தான் இப்போ ரொம்ப அவதிப்படுறோம். இந்த அளவு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் பசங்களுக்கு வந்து கஷாயம் தான் வச்சு கொடுக்க போகிறேன். வெயில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, மிதமான, அதாவது தண்ணி எதுவும் கலக்க வேண்டாம், நல்லா கொதிக்க வச்சு ஆற போட்டு, அதாவது மிதமான சூடாக இருந்தால் போதும். அப்போ வந்து ஊற்றுனீங்கன்னா அப்படின்னா உடம்புல உள்ள கிருமிலாம் அழிஞ்சு போயிடும், உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும். இது நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நொச்சி தழை எடுத்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததை பார்க்க போகிறது தூதுவளை. இதில் நிறைய முள் இருக்கும், இதை பார்த்து பறிக்கணும். இது கிராமத்து சைடில் கிடைக்கும், கண்டிப்பாக டவுனில் கிடைக்குமா என்னன்னு தெரில. தூதுவளை பறித்து ரசம் வச்சு சாப்பிடலாம், ஊறுகாய் அரைச்சி சாப்பிடலாம், புளிக்குழம்பு வச்சு சாப்பிடலாம், கஷாயத்துலேயும் போட்டுக்கலாம். சளி பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்ணும். எங்கள் கிராமத்துலலாம் இது வந்து துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடுவாங்க, ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, தூதுவளை ரசம், புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இதில் முள் இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முள் இருக்கு பாருங்கள். இதுதான் தூதுவளை. நீங்கள் பார்த்துருக்கலன்னா பாருங்கள். இதை பறிக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் பறிக்கணும், முள் வந்து கையில் படாமல் பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதான் தூதுவளை. இதையும் நம்ம வந்து கஷாயத்தில் போட்டு குடிக்கலாம், ஆவி பிடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த மாதிரி வீட்டை சுற்றி நிறைய மூலிகை செடியெல்லாம் வளர்த்துக்கோங்க.